Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் ஒரு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி ஓரளவு சூடு ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இது வந்து நைலான் ஜவ்வரிசி கிடையாது, மாவு ஜவ்வரிசி. மாவு ஜவ்வரிசி எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். அதனால தான் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதில் வந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத verkadalai சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு நாலு பச்சை மிளகாவும் போட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். டைம் இருந்ததுன்னா ஒரு ஒரு மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். எப்படினாலும் நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறதுனால அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜவ்வரிசி verkadalai ரெண்டும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இதை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஓரளவு சூடு இருக்கிறதுனால சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம verkadalai, ஜவ்வரிசி கூடவே பச்சை மிளகாய் இது மூணுமே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசி verkadalai அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுருக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த மாதிரி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இட்லி மாவை விட இன்னும் நல்லாவே கெட்டியாக இருக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பொரிக்கும் போது ரொம்ப எண்ணெய் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி அந்த மாவை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு அரை ஏழு பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினது, கால் கப் அளவுக்கு கேப்சிகம் பொடிசாக கட் பண்ணது, கால் கப் அளவு கேரட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் காய்கறியெல்லாம் நல்லா பொடுசாக சாப் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ரொம்ப சின்ன பசங்க இருந்தாங்கன்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். கேரட்டோ கூட நீங்கள் பீட்ரூட் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு நல்லா கட்டியாக அந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமான மாதிரி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்து கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு சுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது சுடுறதுக்காக நம்ம பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அடியில் எல்லா குழிலையும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த மாவை நம்ம ஒரு கரண்டி அளவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தும் சுடலாம், நெய் சேர்த்தும் சுடலாம், உங்களோட ஆப்ஷன் தான். தேவைப்பட்டால் மேலே கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கும். இதை நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்கணும்னு தேவையில்லை, அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வெந்து திருப்பி பார்த்திங்கன்னா நல்லாவே அடிப்பக்கமாக கலர் மாறி வந்திருக்கும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லா மாவையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு சுட்டிங்கன்னா தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும், வெளியில் லேயர் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.